வணக்கம் உறவுகளே, ஹலோவீனும் வரப்போகுது. இந்த ஹலோவீனுக்கு தேவையான இந்த பூசணிக்காய் மற்றது வந்து மரக்கறி பழங்கள் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டத்துக்கு போய் பாருங்கள். நம்ம வந்து பரிசிலிருந்து போயிருந்தோம் இந்த தோட்டத்துக்கு. இது வந்து பிரான்ஸில் 77வது தேபார்த்தமோவில் வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹலோவீனுக்கு தேவையான இந்த புச்சி மாகம், இந்த பூசணிக்காய் வந்து ஃபேமஸ். இதை வந்து வெட்டி கண் மூக்கெல்லாம் வச்சு இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. மற்றது வந்து ஃப்ரெஞ்சு ஆட்கள் வந்து இதில் சூப் எல்லாம் வச்சு குடிப்பாங்க. ஸோ பூசணிக்காவிலேயே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வெரைட்டி வெரைட்டியாக வந்து இந்த தோட்டத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மரக்கறிகள் வாங்கலாம், பழங்கள் வாங்கலாம். குறிப்பாக பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பிள் எல்லாம் இருக்குது. அப்பிள் எல்லாம் நீங்களே உடனே பிடுங்கி விலையல் பில்லை போட்டுட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். மறுபடியும் ஹலோவீனுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொண்டு போய் காட்டலாம், ஃபோட்டோக்கள் எடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான இடம் ஒன்று தான் இது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசிலேருந்து காரில் தான் போயிருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் எடுத்தது. இந்த தோட்டத்தில் வந்து இப்போ இந்த சீசன் தெரியும் தானே, குளிரெல்லாம் தொடங்க போது அந்த அளவுக்கான மரக்கறிகள் இல்லைன்னு தான் சொல்லணும். நான் வேறு தோட்டங்களெல்லாம் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த மற்ற தோட்டங்கள் மாதிரி நிறைய மரக்கறிகள் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த பூசணிக்காய் ஐட்டங்கள், வேறு ஏதாவது அப்பிள், அந்த அப்படியான ஐட்டங்கள் வந்து கொஞ்சம் இருக்குது. மரக்கறிகள் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இந்த அரிக்கோவேர், தக்காளி பழம், இந்த கூர்ஜத்து, கேரட், அந்த அப்படியான சில சில ஐட்டங்கள் தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு பூசணிக்காய் அதெல்லாம் குவிச்சு வச்சுருக்கிறாங்க. மரத்துக்கு முன்னுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி போட்டு வச்சிருக்கு. மற்ற விலைகள் எல்லாம் போட்டிருந்தவங்க சரி பார்த்துட்டு ஒரு வில்பரையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு, போயிட்டு எல்லாம் பிடுங்கிட்டு வருவோண்டு. போகும்போதே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வடிவாக அந்த ஹலோவீனுக்கு மாதிரி சோடிச்சு வச்சுருக்காங்க. போன உடனே இப்படித்தான் இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்குகளும் இருக்கும். நீங்கள் வாங்கி போடுறதுக்குரிய ஷாப்பிங் பேக்குகள் அதுகள் வந்து நீங்கள் வாங்கலாம். இல்லை பார்க்கெட் அதுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் காசு தான், நீங்கள் வரும்போது பில் போடுவாங்க. ஒரு சக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேக் வந்து 12 சதத்துக்கு விற்கிறாங்க. அப்படியே மற்ற பக்கம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹலோவீனுக்கு பயமுடுத்துகிற மாதிரி சும்மா டெக்கரேஷன்கள் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் விட்டு ஃபோட்டோக்கள் எடுக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ பெருசாக அந்தளவுக்கு த்ரில்லிங்காக இருக்காது, ஒரு நார்மலாக பயமுடுத்துகிற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம போய்ட்டு அதையும் சுற்றி பார்த்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மரக்கறி பழங்கள் வாங்குவோண்டு தான் போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டத்தில் வந்து கொஞ்சம் விலைன்னு தான் சொல்லணும் அந்த மற்ற தோட்டங்களை விட. மற்றது போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசணிக்காய் சூப்பெல்லாம் எப்படி செய்கிற இந்த ரிசப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றது சின்னனா வந்து ஒரு வேன் மாதிரி ஒன்று நிற்கிது. இதில் வந்து ஜூஸுகள், சோடாக்கள் அதுக்கெல்லாம் வாங்கலாம், அது விற்பாங்கன்னா இப்போ பூட்டி கிடக்குது. அப்படியே வலது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு நிற்கிது, மற்றது கோழி அதுக்கெல்லாம் நின்று மேய்ஞ்சு கொண்டிருக்கு. இதுகளை கூடி கொண்டு காட்டினீங்கன்னு சொன்னால் சின்னாக்களுக்கு பிடிக்கும். நம்ம இந்த ஆடு கோழியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மரக்கறிகள் பிடுங்குவோண்டு வெளிக்கிட்டாச்சு. ஸோ அப்படியே போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டுகள் வச்சுருக்காங்க. இதில் வந்து சின்னாக்களோட தலையை விட்டுட்டு அப்படியே போட்டோக்கள் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். மற்றது போன முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்களும் இங்கே வாங்கலாம். நான் வந்து மரக்கறி பழங்கள்னு சொன்ன மாதிரி பூக்களும் விற்கிறாங்க. நீங்கள் பூக்கள் வாங்கி பொக்கே அதுகள் செய்ய ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வாங்கி செய்யலாம். ஸோ ஒவ்வொரு ஒரு வகையான பூக்களும் இருக்குது. மாதிரி இல்லை கீழே வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு கலரில் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் பூக்களை அப்படியே வச்சு கொத்தாக வந்து கொண்டு போய் கொடுத்து பில்லுகள் போட்டு வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நவே இருக்குது. இது வந்து 3 ரூபா 16 சம் வந்து கிலோ. இந்த கிழங்கு தெரியும், நிறைய பேர் ஜூஸ் பண்ணுவீங்க, தமிழாக்களும் சாப்பிட்றது.
கிட்டத்தட்ட ஒரு முள்ளங்கி கிழங்கு மாதிரின்னு சொல்லலாம். ஸோ அந்த நவை கிழங்கும் இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கே போய் கொண்டிருந்தேன். சரி, தோட்டத்தில் கொஞ்சம் தூரம் உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நடு சென்டரில் வந்து பெருசாக இந்த பூசணிக்காய்க்களை வந்து குவிச்சு வச்சு ஒரு டெக்கரேஷன் செஞ்சுருந்தாங்க. உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு பார்க்கும்போது. நிறைய பேர் நின்று போட்டோலாம் எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டோம். அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பிள் வாங்கும்னு சொல்லி போயிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 5 கிலோவுக்கு குறையாக எடுக்கிற பட்சத்தில் வந்து 2 ரூபா 25 சம் வந்து கிலோ போடுவாங்க. நீங்கள் கூட எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து குறைச்சி போடுவீங்க. ஸோ நம்ம போயிட்டு அப்பிளும் பிடுங்கிட்டு போவோம்னு சொல்லி பார்த்துட்டாங்க. இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சிவப்பு ஆப்பிள் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு வாங்குவோம்னு சொல்லி வாங்கியிருந்தேன். முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக இல்லை, பின்னுக்கு போக போக நிறைய காய்கள் வந்து இருந்துச்சு. பட் பாருங்கள் எத்தனை அப்பிள்கள் வந்து கொட்டி கிடக்குன்னு சொல்லி. ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆப்பிள் 2 ஆப்பிளே நெருப்பு விலை போகும். இங்கே வந்து ஆப்பிள் வந்து கொட்டி கிடக்குது, புடுங்க ஆள் இல்லாத மாதிரி கிடக்குது. மறது வந்து இந்த ஒவ்வொரு பழங்கள் மரக்கறிகள் பிடுங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போட்டுகள் வச்சுருப்பாங்க. போட் இல்லாததில் வந்து நீங்கள் வந்து பிடுங்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா சரி. இப்போ இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் வரும்போதே போட்டை விலையெல்லாம் காட்டியிருந்தேன். அது வந்து இந்த பக்கம் பிடுங்கலாம். இதே மற்ற சைட் ஆப்பிள் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டுகள் வைக்கலை, அது வந்து சுற்றி வர அந்த பிளாஸ்டிக் மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த இடங்களில் போய்ட்டு நாங்கள் பிடுங்கக்கூடாது. மற்ற இந்த வந்து ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 நாள் தான் துறக்கும். திங்கக்கிழமையில் வந்து பூட்டு, மற்ற ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை நேரம் தான் துறப்பாங்க. அடுத்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சலாட் வாங்க கொண்டு போயிட்டோம். சலாட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 யூரோ 15 சதம் வந்து போட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிற ஆட்கள்லாம் தெரியும் தானே, முன்னுக்கு வந்த உடனே பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ பின்னுக்கு போக போக தான் நிறைய இருந்தது. ஸோ நம்மளும் வாங்குவோம்னு சொல்லி இது 2 கலர் சலாட்டும் இருந்துச்சு, லேச்சு மற்றது மற்ற சலாட்டும் இருந்தது. ஸோ நம்ம வீட்டுக்கு வாங்குவோம்னு சொல்லி வாங்கினா நல்லா தலை தலண்டு இருந்தது. இந்த தோட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தெரியும் தானே, இனி குளிர்காலம் தொடங்கிட்டு இன்னும் கொஞ்சம் நாளையில் பார்த்தீங்கன்னா சினோவெல்லாம் கொட்டை வெளிக்கிட்டுரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறி அதுகள் இல்லை இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட பழங்கள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் மட்டும்தான் இருக்குது. இல்லாட்டி வேறு தோட்டங்களுக்கெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நிறைய வேறு பழங்கள்லாம் வாங்கலாம். வேறு மரக்கறிகளும் பெருசாண்டி இல்லை. இதில் வந்து அரிக்கை வேர் பார்த்துனாங்க. அரிக்கை வேரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பிடுங்கி தான் கிடந்தது. நம்ம எங்கடா கொஞ்சம் பிடுங்குவோன்னு பார்த்தா தொங்கலில் தான் 1-2 கிடந்தது. ஸோ அது ஆட்கள் பிடுங்கி கொண்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளவர் இருக்குது, பூக்கள். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் இருக்குது. பீட்ரூட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகலும் சின்ன இருந்துச்சு. கிலோவே 3 ரூபா சொச்சம், 3 ரூபா 52 சம். விலையும் தான் என்ன செய்கிறது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறேன்னு சொன்னால் விலைண்டாலும் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் ஆகலும் சின்ன காயின்றபடியே நாங்கள் பிடுங்கலை. அதுக்கு பக்கத்தில் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பினார் கீரை தோட்டத்துக்கு போயிருந்தோம். கீரைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நீங்கள் சமைக்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் கீரைகள் இவங்கள்ட்ட கிடக்குது.
இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ரூபா சொச்சம் வந்து கிலோ போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கீரையும் வாங்கிட்டு ஸோ அங்கால பக்கம் தொங்கலில் தெரிய பாருங்க, ஒரு ஒரு கூடார மாதிரி அங்கால இருக்கிற மரக்கறிகள் பிடுங்கன்னு சொல்லி போக போகிறோம்.
அங்கால போனோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு மற்றது அந்த வகையான மரக்கறி எல்லாமே இருக்குது. லீக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகு அங்கால போயிட்டு பிடுங்காத மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த முன்னுக்கு மட்டும் பிடுங்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பிடுங்கி சும்மா அனாவசியமாகவும் போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வாங்கியிருந்தோம். கிலோ 2 கிலோவுக்கு குறைய எடுக்கிற பட்சத்தில் 2 ரூபா 99 சமம், அதை விட கூட எடுக்கிற பட்சத்தில் கொஞ்சம் விலை குறைச்சி போட்டிருக்காங்க. இதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமட் செரிஸ் இருக்குது. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நார்மலாக சமைக்கிற டொமட் கிளாசிக் நார்மல் தக்காளி பழம் வந்து இருக்குது. ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி தான் முன்னுக்கே வந்து எல்லாம் பிடுங்கி கிடந்தே கொஞ்சம் பின்னுக்கு போகத்தான் நிறைய காய்கள் வந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ நம்மளும் வந்து வீட்டுக்கு 2-3 கிலோ கிட்ட தக்காளி பழம் பிடுங்கிட்டு ஸோ அங்கால வேறு என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்த்தோம். பட் தக்காளி பழமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-5 வகையான தக்காளி பழங்கள் இருக்குது. இப்போ டொமட் செரிஸாக இருக்கட்டும், டொமட் கிளாசிக், மற்ற டொமட் தோசியான், டொமத்து அப்படின்னு சொல்லி நிறைய வகையான தக்காளி பழங்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த வகையான தக்காளி பழம் சமைப்பீங்களோ அதுக்குள்ள வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள பின்னுக்கு போக போக நல்லா கொத்து கொத்தாக கிடந்தது. இந்த பாருங்க, நான் உங்களுக்கு பிடுங்கியே உடனே காட்டுறேன். ஸோ நம்மளும் பிடுங்கிட்டு ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமத் ஓசியான் பியோ. நான் உங்களுக்கு சொன்னதானே இப்போ நிறைய வகை இருக்குன்னு சொல்லி. இது வந்து இந்த தக்காளி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நீளமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமத் ஓசியான் பியோன்னு சொல்கிறது. இது வந்து நிறைய ஃப்ரெஞ்சு ஆக்கள் அப்படியான ஆக்கள் வந்து சமைப்பாங்க. அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவகம் இருக்குது. தெரியும் தானே, டேவாளுகள் அது இதுகளுக்கு போடுறது வந்து, மற்றது வந்து பீட்சா அதுகளுக்கெல்லாம் போடுவாங்க. ஸோ புவாஃபரம் இருக்குது, நாங்கள் குடமிளகான்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அதுவும் பிடுங்கலாம். இது பிடுங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குரடு மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு பிடுங்க, அப்படியே வெட்டி எடுங்கடான்னு சொல்லி குரடும் வச்சுருக்காங்க. ஸோ அதை எடுத்து நீங்கள் பிடுங்கிட்டு அதில் வச்சுட்டு வர வேண்டியதான். அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீமும் இருக்குது. மிளகா வந்து 7 ரூபா 13 சதம் வந்து கிலோ போட்டிருக்காங்க. நெருப்பு விலை தான். என்ன சரி, இது கூடுதலாக இந்த கரோலாக்கள் யூஸ் பண்ணுவாங்க அந்த மிளகாய் இருக்குது. நம்மட ஒரு மிளகாயில் இது நல்ல உரைப்பாக இருக்கும். அதுக்கு போல பார்த்தீங்கன்னு சொன்னால் கூர்ஜத்து இருக்குது. இது கூர்ஜத்து வந்து கூடுதலாக ஃப்ரெஞ்சு ஆக்கள் யூஸ் பண்ணுற ஐட்டம் உண்டு, அது இருக்குது. அப்புறம் கேரட் இருக்குது. கேரட்டும் வந்து 2 கிலோக்கு குறைய எடுக்கிற பட்சத்தில் 2 ரூபா 80 சமம், 2 கிலோக்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் 2 ரூபா 35 சதம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு கேரட்டும் பிடுங்குவோம்னு சொல்லி தான் பிடுங்க போகிறேன். இந்த இது குத்தி பிடுங்குறதுக்கும் வந்து இது மாதிரி வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஸோ நான் குத்தி பிடுங்கினேன் பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி உடன் கேரட். ஸோ நம்ம எல்லாம் வாங்கிட்டு சரி நடையை கட்டுவோம் போயிட்டு பில்லை போடுவோம்னு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நம்ம சமைக்கக்கூடியதுகள்லாம் வாங்கியாச்சு. எல்லா இதுவும் நாங்கள் சமைக்கிறது இல்லை. ஸோ நம்மளால் சமைக்கிறது எங்களோட வீட்டில் என்னென்ன சமைப்பாங்களோ அதுகளை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு ஸோ போய் பில் போட போய் கொண்டிருக்கிறோம். மறுதான் அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் பில் போடுற இடத்துலையும் வந்து இங்கே பிடுங்கின மரக்கறிகள் பழங்கள் இதுகளை வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு முதல்ல காட்ட மாதிரி பூசணிக்காய் அது இதுகள்னு சொல்லி. ஸோ நீங்கள் அங்கேயும் ஷாப்பிங் எடுத்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே விளைஞ்ச உள்ளி நெருப்பு விலையாக கிடக்கு 14 ரூபா 90 கிலோ போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாத்தூஸ் இருக்குது, ஸ்வீட் பொட்டாட்டோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது இருக்குது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூசணிக்காய் அந்த வகை வகையாக இங்காலையும் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வாங்கலாம். ஸோ நீங்கள் இந்த தோட்டத்துக்கு வேறு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் வீடியோ கீழே வந்து அட்ரஸ் போடுறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பாருங்க. இங்கால இருந்தீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்கள். இது வந்து டிஸ்னிலேண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஓகே கேஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.